சண்டாளம் பண்ணி திருடசாஸ்திரா கொடி வேங்கா கெட்ட கெட்ட கிண கேடு காங்குதல்லவா பொல்லாத சொப்பனம் போர்முடி காங்குதோ ஆகாத சொப்பனம் நம்ம சண்டாளம் பண்ணி அருங்கிளையா காங்கும் போது சங்கம் அங்கும் பொழுதோ சாயந்தர நேரம் வெள்ளி கிளம்பா வெங்கோலி கூகா அன்னிருவார் வேகத்தை கண்டு இந்த அணை போல் சரிகளத்தை ஊன போல் குறிக்கப்படுது.
கமிட்டியில் நீங்கள் தான் பண்ணணும். பசங்க வந்து கெத்தாக கோலம். அதையும் பார்க்கணும் தம்பி. கொடுத்த
நீட்டிப்பாடத்திற்கு கொம்பா நீலகிரி பருவதம் குறுகி படத்திற்கு குருடி மலை பருவதம் சண்டாளம் பண்ணி மெத்தியா ஏழு குட்டி கிளைய குட்டி ஏர் மதிக்கும் பால் குடிக்கு வெந்த மஜ பண்ணி வேம்பிருக்கா கொம்ப ஏழு பேர் முட்டு தாய் விட்ட வத்தியா தாய்ப்பால் குடியா நிற்கும் போது எட்டாவது பிறந்தவர் தாய்ப்பால குடியாத பூங்கா வனம் நந்தா வனம் கடந்து வனபத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு விட்டு கடுன்னு போற பக்கம் சண்டாளம் பண்ணி தாய் பத்தியா 7 பேர் முட்டை எங்கிட்டு இருக்கிறாரோ எட்டாவது பிறந்த தாய்ப்பால் குடியாம போறாங்கன்னு சொல்லி ஆயிரத்தை சொல்லி 1000 வீடு சத்திரி 1000 பத்தியா கவுண்டர் 1000 போய் போன இதெல்லாம் எடுத்து சொல்லு கொண்டு அனுப்புற.
சாமி இந்த விறுவிறுப்பு இந்த ஆமா ஆமா. நடந்து பிடிச்சிட்டு வந்து என்ன